வணக்கம் நண்பர்களே, ஆஃபேஜ் ஜமல் ஹோம் தென்காசி. வேலியாடு வேலியாடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது மொத்த உருப்படி பார்த்தீங்கன்னா எட்டு உருப்படி, எல்லாமே பொட்டை தான். இது பல்லு பார்த்தீங்கன்னா நாலு பல்ல ஒரு மூணு ஆடு, ஆறு பல்ல ஒரு ரெண்டு ஆடு, எட்டு பல்ல ஒரு மூணு ஆடு, மொத்தம் எட்டு உருப்படி. எல்லாமே கரும்போர் கருப்பு அந்த கலரில் வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே சம்சாரத்தை நம்ம எடுத்தது தான். அப்படி மேய்ச்சல் முறையில் உள்ளது தான். நம்ம தீவன முறையில் வளர்க்கறதுக்கும் இது செட் ஆகும். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, மேய்ச்சல் முறையிலையும் வளர்த்துக்கலாம், தீவன முறையிலையும் வளர்த்துக்கலாம், அது எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல மேய்ச்சலுக்கும் பழகியிருக்கோம், தீவன முறைக்கும் பழகியிருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே சம்சாரத்தை எடுத்தது, நல்ல தெளிவான பொருள். செனை பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் இளஞ்சனையாக இருக்குது, மற்ற எல்லாமே ஒரு மூன்று டு நாலு மாதம் செனை. இது அப்படி மொத்தமாக சேல்ஸ் பண்ணுற மாதிரி தான். தயவுசெய்து சில்லறை யாரும் கேட்க வேண்டாம், மொத்த சேல்ஸுக்கு மட்டும்தான். மொத்தமாக யாருக்காவது தேவைப்பட்டுனா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், நம்ம எடுத்து கொடுக்கலாம். நிறைய பேர் மொத்தமாக வந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நம்ம தனித்தனியாக யாருக்கும் மெசேஜ் பண்ண முடியாது. ஏன்னா நம்மகிட்ட ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்துக்கு மேலே நம்மகிட்ட கஸ்டமர் இருக்கிறாங்க. அதனால் நம்ம யாருக்குன்னு தனியாக நம்ம சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு யாராவது கால் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக முறையில் எடுத்து கொடுக்கலாம். எல்லாமே நல்லா தெளிவான பொருள். ஓகே, மீண்டும் அடுத்த சந்திக்கும் வரை உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம்.